பஞ்சாயத்து தலைவர் இருக்கீங்களா? பஞ்சாயத்து தலைவரா? ஆரம்பிச்சலாமா? எவ்வளவு இது வந்து நீங்க United Nation Commissioner for Rehabilitation அவங்க வந்து இதை கட்டி கொடுத்துருக்குறாங்க இல்லையா? நீங்க என்ன இருக்கிறீங்கம்மா? அவங்களுடைய பொறுப்பாளரா அவங்க கட்டி கொடுத்துருக்குறாங்க.
செல்வி விநாயகர் திருக்கோயில் பணியாளர்களுக்கும் அவர்களை தொடர்ந்து நாதஸ்வரம் அபிமன்யு அவர்களுக்கு இலவச சீருடை வழங்கப்படுகிறது. செல்லிமுத்து கோயில் அர்ச்சகர் குமாரசாமி குருக்கள் அவர்கள்.
ஐயா கொஞ்சம் பாருங்க எப்படி சரி பையன் மட்டும்
அவர்களை தொடர்ந்து காவலர் திரு பி மயில்நாதன் அவர்களுக்கு இலவச சீருடை வழங்கப்படுகிறது. அவர்களை தொடர்ந்து எழுத்தர் திரு அர்ச்சகர்களுக்கும் பணியாளர்களுக்கும் இலவச சீருடைகளை வழங்கப்படுகிறது. அவர்களை தொடர்ந்து திருவழகு திருமதி அஞ்சலி அவர்களுக்கு இலவச சீருடை வழங்கப்படுகிறது.
ஜெகதீஷ் அவர்கள் வரவேற்புரையாற்றுவார்.
இந்த நிகழ்ச்சி முடியும் வரை பொறுமையுடன் இருந்து நடத்தி தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
விளக்கேத்தி போடுவா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
கொஞ்சம் அகலமா தள்ளி நில்லாம்.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
முன்னாடி தள்ளி நில்லு.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம நீங்க சூரத்துல காட்டுங்க. அது அவர்தான். நீங்க தான் அப்படி காட்டுங்க. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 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 ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். சுவாமி விவேகானந்தர் மகராஜுக்கு, சுவாமி விவேகானந்தர் மகராஜுக்கு, சுவாமி விவேகானந்தர் மகராஜுக்கு, சுவாமி விவேகானந்தர் மகராஜுக்கு. ஸ்ரீராம ஜெய ராம. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. அப்படியே ஒவ்வொருத்தரும் வந்து அஞ்சலி புஷ்பாஞ்சலி பாடுவோம் நம்ம. சுவாமி விவேகானந்தர் மகராஜ் கி, சுவாமி விவேகானந்தர் மகராஜ் கி, பாரத் மாதா கி, ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
என்ன வேணும்? இன்னொரு கற்பூரம் கையில இருக்குதுல எக்ஸ்ட்ராவா? எடுத்து வச்சுக்கோ. கையில பெல் அடிங்க, பெல் அடிங்க. பெல் அடி சாமி கும்பிடுங்க. ஓம் சுவாமி விவேகானந்தரே நமக. ஓம் சுவாமி விவேகானந்தரே நமக.
ஓம் சுவாமி விவேகானந்தரே நம. சுவாமி விவேகானந்தருக்கு, சுவாமி விவேகானந்தருக்கு, ராமகிருஷ்ணா பரமாத்மாவுக்கு, ராமகிருஷ்ணா பரமாத்மாவுக்கு, ராமகிருஷ்ணா பரமாத்மாவுக்கு, அன்னை.
யாரும் இது பண்ண முடியாது.
போயிட்டீங்களா? ஒரு 100 ரூபாய் போடுங்க. ஒரு பில்லு போடலாம். என்ன பண்றது, டைம் ஆகுது. 10 மணி மேல எப்படி போட்டாங்க?
வெளியில ஏமா நிக்கிறீங்க? வெளியில நிக்கிறீங்க? கிளம்ப. 10 மணி ஆச்சுன்னா கரெக்டா கடையை மூடிடணும். இல்லைனாக்கா வந்து அபராதம் விதிக்கப்படும். பேர் சொல்லுங்க, வேற எதுவும் பேசக்கூடாது. பேர் சொல்லுங்க, ஃபைன் கட்டுங்க, அவ்வளவுதான். 10 மணி மேல கொஞ்ச நேரம், ஒரே ஒரு 5 நிமிஷம் கூட ஃபைன் கட்டுவோம்.
Cell number
Sir, cell number சொல்லுங்கள் சார்.
8122879788.
10 மணிக்கு மேலே. ம்,
இந்த கையெழுத்து.
போதும்.
Yes yes.
ஆ, போதும். எடு.
மூடி விடு. நீங்க சும்மா ஏமாத்திக்கிறீங்க. இல்ல வேலை இல்லாம 10 மணி மேல வெளியில வரவே கூடாது. 10 மணிக்கு வந்து ஊரடங்கு சொன்னா அது வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். கிளம்புங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. கதவை திறந்தா பயன் போடுப்பா. 10 மணிக்கு மேல கடை திறந்தா பயன் தான். சிம்பிளா போட்டு விடுங்க, கம்மியா போட்டு விடுங்க. ஒரு 100 ரூபாய் போடுறோம், போட்டு விடுங்க. டோர் மூடுப்பா, டோர் மூடு. எந்த லோடு வந்தாலும் எது வந்தாலும் 10 மணிக்கு மேல வந்து அலோடு கிடையாது. நீங்க 10 மணிக்கு முன்னாடி தான் எல்லா லோடும் இருக்கு. ஆமா, க்ளோஸ் பண்ணிடலாம். எக்காரணத்தை கொண்டும் 10 மணிக்கு மேல கடை நாளையிலிருந்து இது மாதிரி இருக்கக்கூடாது. பாத்துங்க, கரெக்டா 10 கடையெல்லாம் மூடுங்க. 10 மணி ஆயிடுச்சுல, கடை மூடுங்க. எந்த கடையும் திறக்க கூடாது, மூடுங்க. எங்க மாஸ்க் போட.
கொரோனா நோய் பரவல் காரணமாக கடந்த 7ஆம் தேதி முதல் ஊரடங்கு நடைமுறையில் இருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து வருகின்ற 14ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை பொங்கல் அரசு விடுமுறை நாட்களாக இருக்கிறது. எனவே பொங்கல் விடுமுறையை முடித்து அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், பொதுமக்கள் தங்களுடைய இல்லத்துக்கு திரும்புவது 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முழு ஊரடங்கு என்பதால் அன்றைய தினம் அவர்கள் பயணங்களை மேற்கொள்ள இயலாத நிலையில் இருக்கிறார்கள் என்கின்ற கருத்தினை தமிழக அரசிடம் பல்வேறு அமைப்புகள் சார்பாக முறையீடு செய்தோம். இந்த கோரிக்கையினை ஏற்று தமிழக முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த அறிவிப்பின்படி திங்கட்கிழமை வேலை நாள் என்பதை அரசு விடுமுறை நாளாக அரசு அறிவித்திருக்கின்றது. இதன் மூலம் இதனை ஈடு செய்யக்கூடிய வகையில ஜனவரி 29ஆம் தேதி
ஈடுசெய் நாளாக அறிவித்து 17ஆம் தேதி விடுமுறையாக அறிவித்திருப்பது மக்களிடையே, ஆசிரியர்களிடையே, ஊழியர்களிடையே மிகுந்த மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அவருடைய அந்த பொங்கல் விடுமுறை நாட்களை சிறப்பாக கொண்டாடி 18ஆம் தேதி தைப்பூசம் அன்று விடுமுறையும் அனுபவித்துக் கொண்டு மீண்டும் 19ஆம் தேதி முதல் பணிக்கு திரும்ப ஏதுவாக 17ஆம் தேதி விடுமுறை அறிவித்ததற்காக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி தொழிற்கல்வி ஆசிரியர் கழகத்தின் சார்பிலும் இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பின் சார்பிலும் வரவேற்பினையும் மனமார்ந்த நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.